நரும் தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே என்று பாவேந்தர் பாரதிதாசனின் அடிகளோடு என்னுரையை தொடங்குகிறேன். இங்கு வந்தமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வண்டமிழால் வணக்கம் சொன்னேன் ஏற்பீரே. நாம் தற்பொழுது இங்கு பேசப்போகும் தலைப்பு ஊக்கம். ஊக்கம் என்றால் என்ன? மனதின் வலிமைதான் ஊக்கம். பொருள் இல்லாதக்கு இவ்வுலகு இல்லை என்பது முன்னோர் வாக்கு. பொருள் என்றால் ஆக்கம். ஆக்கம் நமக்கு வேண்டும் என்றால் நமக்கு தேவை ஊக்கம். அதனை வள்ளுவர் மிக தெளிவாக உணர்த்துகிறார். ஆக்கம் இழந்தோம் என்று அல்லாவார், ஆக்கம் இழந்தோம் என்று அல்லாவார், ஊக்கம் ஒருவர் தம் கைத்து உடையார். ஊக்கத்தை உறுதியாக கொண்டவர் ஆக்கம் இழந்து விட்டோம் என்று ஒருபோதும் எண்ணி கலங்க மாட்டார். மனதின் வலிமைதான் ஊக்கம். மனதுதான் ஒருவனது வாழ்வையும் அவனது வீழ்வையும் தீர்மானிக்கிறது. எனவே நாம் முதலில் நம் மனதிற்கு ஊக்கம் அளிக்க வேண்டும். வாழ்க்கையில் ஊக்கம் இருந்தால் தான் வெற்றி பெற முடியும். ஊக்கம் வாழ்க்கையில் ஊக்கம் இல்லை என்றால் நாம் முன்னேற முடியாது. அதுவே நம் வாழ்வில் நமக்கு ஊக்கம் இருந்தால் அனைத்து செல்வங்களும் நம் வீடு தேடி வரும் என்பதை வள்ளுவர் பெருமான் உணர்த்துகிறார். ஆக்கம் அதற்கினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையானுடை என்று. மேலும் உள்ளுவது எல்லாம் உயர்வு உள்ளல், உள்ளுவது எல்லாம் உயர்வு உள்ளல், மற்ற அது தள்ளினும் தள்ளாமை நிறுத்து என்கிறார். கைவிடக் கூடாது. நாம் முதலில் பணக்காரராக ஆக வேண்டும் என்றால் நம் மனதளவில் நாம் முதலில் பணக்காரராக ஆக வேண்டும். சிலர் இன்னும் ஏழைகளாகவே இருக்கின்றனர் என்றால் இன்னும் அவர்கள் அவர்களது மனதளவில் இன்னும் ஏழைகளாகவே இருக்கிறார்கள் என்றுதான் பொருள். நம் மனதிற்கு நீச்சல் அடிக்க தெரிந்தால் நம் கைகால்களுக்கு நீச்சல் அடிக்க தெரியும். நம் மனதிற்கு ஆங்கிலம் பேச தெரிந்தால் நம் உதடுகளுக்கு ஆங்கிலம் பேச தெரியும். நம் மனதிற்கு கார் ஓட்ட தெரிந்தால் நம் கைகால்களுக்கு கார் ஓட்ட தெரியும். எனவே நாம் முதலில் எதனை கற்றுக்கொள்ள வேண்டுமானாலும் அதனை முதலில் நம் மனதிற்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அதற்கு அதற்கு ஊக்கம் என்பது இன்றியமையாத ஒன்று. நாம் ஊக்கத்தினை பெற வேண்டும் என்றால் முதலில் நாம்